ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரேவதி இருந்துக்கிட்டு எப்படி இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு தெரியல, ரொம்பவே பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த எஸ்எஸ்கே தான். இந்த எஸ்எஸ்கே மட்டும் வாயை மூடிட்டு இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை விட்டுட்டு வாய் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அதனால தான் அவருக்கு சரியான நேரத்தில் சரியான ஆப்பு சரியான இதில் கிடச்சிச்சு. கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கணும். இந்த இவங்க ரேவதி கிட்ட மோதத்துக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அவங்க பையன் இருக்குன்னு சொன்னால அவன் யார் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ரேவதி கிட்ட மோதி இருக்கணும். அது தெரியாமல் இவங்க வாயை விட்டதுனால இப்போ பயங்கரமாக மாட்டிக்கிறாங்க. அது எப்படின்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நீ ரொம்பவே ஆட்டம் ஆடிட்டு இருக்க, உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் நிற்க வச்சு சண்டை பிடிச்சி நிற்கிறாரு. அதுவும் இல்லாமல் நீ ஏதோ உன் பையன் இருக்கான்னு சொன்னால, நீ உயிரோடு இருந்தால் தானே உன் பையன் என்னை வந்து கண்டுபிடிச்சி என்னை வெட்டுவான், அதனால் அதுக்கு முன்னாடி நான் உன்னை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து வெட்டலான்னு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த கௌதம் வந்துட்டு குறுக்கால வந்து காப்பாத்துறாரு. என்னது இது, இந்த கௌதம் எதுக்காக உனக்கு அடைக்கலம் கொடுக்கணும், அதுவும் இல்லாமல் கௌதம் யார் இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கே இவன் யோசிக்க, அவனே ஒரு அம்மா அப்பா இல்லாத அனாதை பையன், அவனுக்கு போய் யார் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவ கே இந்த எஸ்எஸ்கே கேட்டதும் உடனே வந்துச்சு பாரு கோவம் பொலின்னு ஒன்று வச்சான் பாருங்க இந்த தாட்சாயணி. மது எதுக்காகன்னா இந்த தாட்சாயணி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க ஏற்கனவே இந்த ரேவதி. அது எப்படின்னா இந்த எஸ்எஸ்கேக்கும் ரேவதி கிட்ட ஏற்கனவே எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க இந்த தாட்சாயணி. அதனால் இனிமேலும் இந்த எஸ்எஸ்கேவை சும்மா விடக்கூடாது அப்படின்றதுக்காக எஸ்எஸ்கேக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ரேவதிக்கு இப்போ தான் சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை விடுவாங்களா? கண்டிப்பாக அவங்க விட போகிறதில்ல. சரியான நேரத்தில் இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. அது மூலியமாக இப்போ தாட்சாயணி இருந்துக்கிட்டு பயங்கரமாக நாலு கேள்வி கேட்குறாங்க, நாக்க பிடிங்கன்னு சாவுற மாதிரி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என்னவே ஏமாற்றிருப்பேன், நான் எத்தனை வாட்டி உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன், என்னை ஏதாச்சும் ஏமாத்துறீங்களா, என்கிட்ட ஏதாச்சும் பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வாட்டிக்கு மேலே கேட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்குமே பதில் சொல்லல. ஆனால் இப்போது என்னை ஏமாற்றிட்டு இந்த ரேவதி தான் உங்களுடைய முதல் காதலி அப்படின்றத என்கிட்ட மறைச்சிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் அவள் வயிற்றுல ஒரு குழந்தைய உருவாக்கிட்டு வந்து என்கிட்ட இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, எல்லாம் பணத்துக்காக தானே. அந்த பணத்துக்காக நீங்கள் பண்ண பாவத்தினால இத்தனை வருஷமாக நான் குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்பட்டிருக்கேன். அதனால எவ்வளோ அவமானத்தை சந்திச்சிருப்பேன், எவ்வளோ பாடுபட்டிருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பாட்டுக்கு எங்கேயாச்சும் வெளில போயிடுவீங்க. ஆனால் வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி எங்களை பார்க்குறவங்க பேசுகிறவங்க எல்லாருமே என்னென்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது மூலிமா நாங்கள் எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட எங்களை நீ ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் ரெண்டு பக்கமும் ஏமாத்திட்டு இருந்துங்க. அது எப்படி உன்னோட முதல் காதலியை கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு என்கிட்ட நீ இது பண்ணியிருக்க, பேசிட்டு பழகிட்டு இருந்திருக்க, எப்படி இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு புளிர் புளி நாலு வைக்க இன்னும் இதுக்கு மேலே விட்டு வச்சா நீ யாரையும் வாழ விட மாட்ட, நீயும் வாழ மாட்ட, எல்லாரையும் உன்னை வலையில வந்து வ விழ வச்சிருவேன், அதுக்கப்புறம் எல்லாரும் நாண்டுக்கிட்டு சாக வேண்டியதா, அதனால உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து சுட போயிடுறாங்க இந்த தாட்சாயணி. ஏன்னா இதுக்கு மேலே இவனை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்கிட்ட எப்போவுமே பொய் சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது. உண்மையை சொன்னால் கூட அவங்க வந்துட்டு ஒத்துப்பாங்க, ஆனால் பொய் சொன்னால் அவருக்கு ஆகவே ஆகாது. அதனால தான் இப்போ பயங்கரமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒன்று இந்த எஸ்எஸ்கே உயிரோட இருக்கணும், இல்லை ரேவதி உயிரோட இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட இது தன்மானம் எப்போவுமே அவங்களுக்கு முக்கியம் இல்லையா? அதனால் அவங்க தன்மானத்துக்காக எப்போவுமே யாரை வேணாலும் வலிக்க அவங்க ச பாடுபடுவாங்க. ஏ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க கௌதமோட சொத்து பத்து மொத்தத்தையும் அடையணும்னு நினச்சது எல்லாமே எஸ்எஸ்கேக்காக தான். எஸ்எஸ்கேவோட கௌரவம் எல்லாம் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் எஸ்எஸ்கே தான் மனசாட்சியே இல்லாமல் ஒரு செகண்டில் பொய் சொல்லிட்டாரு, நான் எதையும் மறைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஸ்எஸ்கேவை யார் காப்பாற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம கௌதம் தான். என்னம்மா சொல்கிற, கௌதம்க்கு எஸ்எஸ்கேவுக்கு தான் ஆகவே ஆகாது, அவர் எப்படி காப்பாற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் உங்கள் எஸ்எஸ்கேவை பழி வாங்க வேண்டியது கௌதம் தான். கௌதம் பழி வாங்க வேண்டிய இடத்துல வேறு யார் வந்தாலும் கௌதமால் அது ஒத்துக்கவே முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் கௌதம் வந்து எதுக்காக எஸ்எஸ்கேவை காப்பாற்றுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னைக்கு இருந்தாலும் இந்த எஸ்எஸ்கேக்கு ஏன் கையால் தான் சாவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ எல்லா உண்மையும் தெரிய வந்ததுனால எதுக்காக அந்த எஸ்எஸ்கே வந்து உங்களை வெட்ட வந்தார், அதுவும் இல்லாமல் எஸ்எஸ்கேக்கும் உங்களுக்கும் ரொம்ப நாள் பகை இருக்கிறதுனால இப்படி வெட்ட வந்திருப்பாரோ என்னவோ தெரியல, அவன் பண்ணுறது பேசுறது எல்லாமே ரொம்ப நாள் பகை மாதிரி இருந்தது, எனக்கு சொல்லியே ஆகணும், சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் கௌதம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க நம்ம எஸ்எஸ்கேவை பற்றின உண்மையை இந்த ரேவதி. ஏன்னா இனிமேலும் மறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை, இனிமேலாச்சும் சீரியலை சீக்கிரம் முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியலைங்க. அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போகுது, நான் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கேன். ஆனால் கடைசியில் முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு டவுட்டு தான். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட யார் யாரை பிடிக்குன்றதை கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.